தொடர்ந்து நம்ம ஆரம்பத்தில் எடுத்துப்போம். நம்மள வந்து ஒரு அம்மா உருவாக்கிட்டு போன இந்த கட்சியை வந்து எனக்கு பின்னால் 100 ஆண்டு இருக்கணும். இந்த கட்சியை வந்து ஆரம்பத்துலேருந்து பார்க்க போனாமா, இன்றைக்கி யார் உங்களை முதல்வர் ஆக்குனாங்களோ, ஆரம்பத்தில் கூத்தூரில் வச்சு முதல்வர் ஆக்குனாங்களோ அவங்களையும் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. அதுக்கடுத்தது டிடிவி அவரையும் நீக்கிட்டீங்க, அவரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. அதுக்கடுத்தது ஐயா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி 11 எம்எல்ஏ ஆதரவோடு உங்களுக்கு தமிழ்நாட்டில் உங்களை ஒரு எப்பவும் ஆளுமை தலைவராக உங்களை முதல்வர் ஆக்குனது அவரோட பெரும் பங்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். இன்றைக்கி அவரும் நீக்கிட்டீங்க. உங்கள் கட்சிக்குள்ளவே நிறைய குழப்பங்கள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Sengottaiyan முதல் கொண்டு இன்னும் இன்டர்னலில் இந்த பக்கம் ராயபுரம் ஜெயக்குமார்லேருந்து எல்லாம் பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைலாம் சரி செய்யாமல் நீங்கள் தொண்டர்களை குழப்பிக்கிட்டு எப்படி நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும்? தொண்டை ஒரு மனநிலையில் இருக்கான், ஐயாவை சேர்த்தே ஆகணுன்ற எண்ணத்தில் இருக்கான். ரெட்டாலைக்கு எழுத்தும் பண்ணக்கூடாது, ஐயாவும் சேர்க்கணும். அப்போ யார் இறங்கி வரணும்? யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? அந்த அதிகாரங்கள் வந்து கீழே இறங்கி வரணும். நான் அதிகாரத்தில் தான் இருப்பேன், நான் அந்த மமதையில் தான் இருப்பேன், நான் இதை யாரும் சேர்க்க மாட்டேன்னாக்கா அது அவ்வளோதான், முட்டாள்தனமான ஒரு விஷயம். அது கண்டிப்பாக அது எடுபடாது, ஜெயிக்கவும் முடியாது.